திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்பவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்க. நல்ல சிந்தனைகளோடு ஐந்தெழுத்து மந்திரமாகிய அற்புத மந்திரம் நமச்சிவாய என்ற மந்திரம். இந்த நமச்சிவாய என்ற மந்திரத்தை நீங்கள் காலையிலே உச்சரித்து நல்ல சொற்களை பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அறிவுரைகளை எல்லாம் கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம், நல்லதுதான் நடக்கும். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் கூத்தப்பெருமன் அருள்மிகு சிவகாமி சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி முதலாம் திருமுறையிலே சீர்காழி என்னும் திருப்பதிகத்தை நாம் சொல்ல இருக்கிறோம். சீர்காழி பதிகம் நூற்றி இரண்டாவது பதிகம், நூற்றி இரண்டாவது பதிகம், முதலாம் திருமுறை நூற்றி இரண்டாவது பதிகம், நான்காவது பாடல். பெருமானிடத்தில் விண்ணப்பிக்க வேண்டியது நான்காவது பாடல். எண்ணார் முத்தம் என்றும் மரகதம் போல் காய்த்து கண்ணார் கமுகு பவளம் பழுக்கும் கலிக்காழி பெண்ணோர் பாக பித்தாபிரானே என்பார்க்கு நண்ணாவினைகள் நாள்தோறும் இன்பம் நணுகுமே. நணுகுதல் என்றால் வந்து சேருதல் என்று பொருள். இன்பங்கள் வந்து சேருங்கிறார். அதுவும் இப்போ ஒரு நாள் ரெண்டு நாளா நாள்தோறும் இன்பம் வருங்கிறார். வினைகளும் நெருங்காதுங்கிறார்.
அழகான கமுகமுரங்கள் பாக்கு எண்ணத்திலே நிறையும் அழகிய முத்துக்களைப் போல அரும்பி, முத்துக்களைப் போல அரும்பி மரகதம் போல காய்த்து பவளம் போல பழுக்கக்கூடிய ஆரவாரம் மிக்க காழிப்பதி, ஆரவாரம். அப்படிப்பட்ட காழிப்பதியிலே விளங்கக்கூடிய பெண்ணோர் பாகனே, பெண் ஓர் பாகா சொல்றார். பெண்ணோர் பாகா பித்தா. சுந்தரர் அப்படிதானே பித்தான்னு கூப்பிட்டாரு. பித்தா பிறைசூடில்லார்ல. இங்கே சுவாமியும் ஞானசம்பந்த பெருமானும் பித்தான்னு கூப்பிடுறாரு. பித்தனே என்கிறார். பெண்ணோர் பாகனே பித்தனே பித்தா பிரானே தலைவனே எம்பெருமானே என்பார்க்கு என்று சொல்லுபவர்களுக்கு துன்பம் நெருங்காது, நாள்தோறும் இன்பம் நெருங்கி வரும் என்பதை மிக அற்புதமாக சொல்லுகிறார். திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் சீர்காழி என்னும் திருத்தலம் சென்று அங்குள்ள பிரம்மபுரீஸ்வரர், சட்டநாதர், தோணியப்பர் உடைய திருவடிகளை எல்லாம் வணங்கி அவருடைய நல்ல அருளை பெற்று நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்கள் வந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் உருவானாய் போற்றி. திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.